இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யார் ஒருத்தர் நேர்மையா உண்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அந்த சோதனையெல்லாம் தாண்டி முடிவுல அவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இது சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போற கதை அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான சுவாரஸ்யமான கதை. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? மதுரையில் உள்ள உசிலம்பட்டியின் சக்தி வாய்ந்த தாய் கருமாரியம்மன் கோவிலின் பரம்பரை தர்மகர்த்தா. என் பெயர் கோவிந்தராஜன். இன்று நானும் இதற்கு முன் எங்கள் மூதாதையர்களும் பரம்பரை பரம்பரையாக தாய் கருமாரியம்மன் கோவிலில் தர்மகர்த்தாவாக இருந்து வருகிறோம். திருவிழா வருவதற்கு இன்னும் 40 நாட்கள் மட்டுமே உள்ளது. திருவிழாவிற்கு ஒரு 20 நாட்களுக்கு முன்னரே நிர்வாகிகள் திருவிழா செலவிற்காக வசூல் செய்த பணத்தை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்குள் அவர்கள் வசூல் செய்து நம்மிடம் கொடுத்த பணத்தை தயார் செய்துவிட வேண்டும். அவர்கள் கேட்கும் போதெல்லாம் தர வேண்டும். அப்போதுதான் அவர்களால் திருவிழாவிற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய முடியும். ஊர் மக்களுக்கு தெரியாமல் அடகு வைத்த அம்மனின் நகைகளையும் மீட்டு கொண்டு வந்து தன் வீட்டில் வைத்துவிட வேண்டும். பாதுகாப்பு கருதி நம் வீட்டில் வைத்துள்ள அம்மனின் நகைகளை திருவிழாவிற்கு முந்தைய நாள் ஊர் மக்கள் முன்னிலையில் கோவில் குருக்களிடம் தருவது வழக்கமாக நடைபெறும் ஒன்று. நம் மீது யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் இந்த இரண்டையும் 20 நாட்களுக்குள் செய்து முடிக்க வேண்டும் என மனதிற்குள் நினைத்து கொண்டே என் வீட்டு காலண்டரில் தேதியை பார்த்தேன். கோவிலுக்கு என சொத்துக்கள் நிறைய இருந்தாலும் அவற்றை வைத்து அனுபவித்து வருபவர்கள் கோவில் செலவுகளுக்கு தேவையான நேரத்தில் தேவையான பணத்தை தருவதில்லை. கேட்கும் ஒவ்வொரு முறையும் ஒரு புதுவிதமான காரணங்களை கூறுவார்கள். எனவே கோவில் திருவிழாவுக்கு ஊர் மக்களிடம் வசூல் செய்துதான் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முறை சுமார் 10 லட்சம் வசூலாகியுள்ளது. எங்களுக்கு திருமணமாகி பல வருடங்களாக வாரிசுகள் இல்லாத காரணத்தாலும் என் மாமியார் கடந்த வருடம் காலமாகி விட்டதாலும் என் மனைவி யசோதாவின் 10 வயதுள்ள தம்பி சின்னதுரையை எங்களுக்கு தத்து கொடுப்பதாக என் மாமனார் கூறினார். அவனை தத்தெடுக்க எனக்கு விருப்பமில்லை. என் மனைவியின் வற்புறுத்தலால் சின்னதுரையை தத்தெடுக்க ஒப்புக்கொண்டேன். நாங்கள் அன்று முதல் இன்று வரை எங்களுக்கு பிறந்த பிள்ளையை போல்தான் அவனை வளர்த்து வருகிறோம். இப்போது அவனது வயது 25. சின்னதுரை கல்குவாரியை ஏலம் எடுக்க 50 லட்சம் ரூபாய் வேண்டும் என்று என் மனைவியிடம் கேட்டான். என் மனைவி என்னிடம் கேட்டாள், இப்போது நம்மிடம் அவ்வளவு பணம் இல்லையே, ஏன் உனக்கு இது தெரியாதா என்றேன். அதற்குள் சின்னதுரை என்னிடம் வந்து, கோவில் திருவிழாவுக்கு வசூலித்த பணம் 10 லட்சம் ரூபாய் உங்களிடம் தானே இருக்கு, அதை கொடுங்கள், மிச்சத்தை எங்கேயாவது வாங்கி கொடுங்கள், 10 நாளைக்குள்ள திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றான். இது என்ன புது பழக்கம்? நான் இதுவரை யாரிடமும் கை நீட்டி கடன் கேட்டதே இல்லை, கேட்கவும் மாட்டேன். என் கௌரவம் என்னவாகும் என்று கோபமாக கூறினேன். சரி, யார்கிட்டேயும் கடன் கேட்க வேண்டாம், நம் வீட்டில் இருக்கிற அம்மன் வைர நகைகளை அடகு வச்சு பணம் கொடுங்க என்றான். என்னது, அம்மனின் நகைகளை அடகு வைப்பதா? டேய், யாருக்காவது தெரிந்தால் என்ன ஆகும்? உனக்கு ஏண்டா புத்தி இப்படி போகுது என்றேன். 10 தலைமுறையா கோவில்ல வைக்கிறது பாதுகாப்பு இல்லைன்னு தான் நம்ம வீட்டுல பாதுகாப்பா வச்சிருக்கோம். அதை போய் அடகு கடையில வைக்க சொல்ற? அந்த மாதிரி அடகு வச்சு அந்த பணத்துல தான் தொழில் ஆரம்பிக்கணுமா சொல்லு? அப்படியாப்பட்ட தொழில் நமக்கு வேண்டாம்டா என்றேன். அதனால் கோபம் கொண்டு கிளம்பி போன சின்னதுரை 2 நாட்கள் வீட்டிற்கே வரவில்லை. அவனை காணாமல் என் மனைவி தவித்த தவிப்பு எனக்கு தான் தெரியும். அவளுக்கும் அம்மனின் நகைகளை அடகு வைத்து சின்னதுரைக்கு பணம் கொடுக்க அவள் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. அவள் கருமாரியம்மனின் தீவிர பக்தை. பின்னர் எங்களை சமாதானப்படுத்தி கொண்டு அவனை 5 நாட்களாக தேடி அலைந்து கண்டுபிடித்து அவன் கேட்டபடியே பணம் தருவதாக கூறி வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அவனை பார்த்த பின் அன்றுதான் என் மனைவியின் முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது. அம்மனின் நகைகளை அவனிடமே கொடுத்து வெளியூரில் அடகு வைத்து பணத்தை எடுத்துக்கொள்ள சொன்னோம். கையில் இருந்த வசூல் பணம் 10 லட்சத்தையும் கொடுத்தேன். நான் மீண்டும் சின்னதுரையிடம், இது கோவில் சொத்து, இன்னும் 35 நாட்களில் திருவிழா வருகிறது, அதற்குள் அடகு வைத்த நகைகளையும் திருவிழாவிற்கு வசூலித்த பணம் 10 லட்சத்தையும் கொண்டு வந்து தந்துவிட வேண்டும் என்று கூறினேன். அதற்கு சின்னதுரை, 10 நாட்களில் நான் கூறியபடியே கொண்டு வந்து தந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சந்தோஷமாக சென்னைக்கு புறப்பட்டு சென்றான். அவன் சென்னை சென்று 20 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. போன் செய்தால் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. அவன் வழக்கமாக சென்னை சென்றால் அவனுடன் கல்லூரியில் படித்த நண்பன் குமார் வீட்டில் தங்குவதாக கூறுவான். அவன் விலாசம் என்னிடம் உள்ளது. ஆனால் போன் நம்பர் தான் இல்லை. அவன் எங்கே இருக்கிறான் என்று ஒரு தகவலும் தெரியவில்லை. நாங்களும் அவன் சென்னையில் எந்த இடத்தில் யாருடன் சேர்ந்து கல்குவாரி ஏலம் எடுக்கப் போகிறான் என்று எதுவும் கேட்கவில்லை. பணம் எங்க இருக்குன்னு தெரியல. நாளை மறுநாள் காலை திருவிழா நிர்வாகிகள் சுமார் 2 லட்சம் ரூபாய் வேண்டும் எனவும் வந்து வாங்கிக் கொள்வதாக கோவில் ஊழியர் ஒருவர் மூலம் தகவல் சொல்லி அனுப்பியுள்ளார்கள். எனக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. என்னுடைய 20 ஏக்கர் நிலப்பத்திரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மறுநாள் காலை நில அடமான வங்கிக்கு சென்றேன். வங்கி மேலாளரை பார்த்து, என் நிலப்பத்திரங்களை வைத்துக்கொண்டு 10 லட்சம் ரூபாய் தாருங்கள், அவசரமாக வேண்டும் என்று கேட்டேன். அவர் உடனே, அந்த அளவுக்கு பணம் இங்கில்லை மற்றும் தங்களின் நிலங்கள் தங்களுக்கு சொந்தமானதுதான் என்று கிராம நிர்வாக அலுவலரின் சான்றிதழ், தங்களின் ஆதார் கார்டு, வங்கி பாஸ்புக் எடுத்து வாருங்கள், அதனை எங்களின் தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி சரிபார்த்த பின் தான் அடமானம் வைத்துக் கொண்டு பணம் தர முடியும். இந்த ப்ராசஸ் முடிய சுமார் ஒரு 15 நாட்கள் வரையிலும் ஆகலாம் என்றார். ஐயா, நீங்கள் கேட்ட அத்தனையும் இன்னும் 2 மணி நேரத்திற்குள் கொண்டு வந்து தருகிறேன். இந்த சொத்துக்கள் அனைத்தும் என் தந்தையார் எனக்கு எழுதி வைத்ததுதான். நான் எங்கள் ஊரில் உள்ள தாய் கருமாரியம்மன் கோயில் பரம்பரை தர்மகர்த்தா. மிகவும் அவசரம். எனக்கு நாளை காலைக்குள் 10 லட்சம் ரூபாய் வேண்டும். அதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்றேன். வங்கி மேலாளர் சற்று யோசனை செய்தபடியே பதட்டமான என் முகத்தை பார்த்தார். பின்னர் மேலாளர் என்னை பற்றி யாரிடமோ ஆங்கிலத்தில் விசாரித்தார். சுமார் 10 நிமிடங்களுக்கு மேலாக பேசிக் கொண்டிருந்தார். பின்னர் முகத்தில் புன்னகையுடன், தப்பா எடுத்துக்காதீங்க கோவிந்தராஜன், உங்கள் அவசர தேவைகளை கருதி உங்களை பற்றிய விவரங்களை கேட்கத்தான் உங்கள் ஊரில் உள்ள என் நண்பனுக்கு தான் போன் செய்தேன். உங்களுக்கும் தெரிய வேண்டிதான் நான் எதிரிலேயே உட்கார்ந்து என் நண்பனுடன் பேசிக் கொண்டிருந்தேன் என்றார். ஐயா, எனக்கு தெரியாமல் என்னை பற்றி விசாரித்திருந்தாலும் நான் தவறாக எண்ண மாட்டேன். என் அவசர நிலைமை அப்படி. என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் எங்கள் ஊரில் உள்ள அனைவருக்கும் நன்கு தெரியும் என்று கூறினேன். எனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு நில அடமான கடனை வழங்க ஏற்பாடு செய்கிறேன். அதற்கு சில ஆவணங்களை கேட்டார். அவர் கேட்ட ஆவணங்களை எடுத்து வருவதாக கூறி கிளம்பினேன். ஆனால் வங்கி மேலாளரோ, இதற்காக தாங்கள் மீண்டும் தங்கள் ஊருக்கு சென்று வர வேண்டாம். நான் கேட்ட 5 ஏக்கருக்கு உண்டான நிலப்பத்திரங்களை மட்டும் கொடுங்கள். மற்றவற்றை நீங்கள் நாளை கொண்டு வந்து தாருங்கள். அமைதியாக வெளியில் உள்ள சோஃபாவில் அமருங்கள். எங்கள் அலுவலர் தங்களிடம் கூறும் இடங்களில் மட்டும் தங்களின் கையொப்பமிடுங்கள். மற்ற வேலைகளை அவர் பார்த்துக் கொள்வார் என்று கூறினார். பின்னர் கடன் தருவதற்கான வேலைகளை தொடங்கினார். மாலை 4 மணி. மேலாளர் அழைத்தார். கோவிந்தராஜன், தாங்கள் கேட்டபடியே 10 லட்சம் தயாராகிவிட்டது. தாங்கள் இந்த பணத்தை எப்படி எடுத்துக்கொண்டு செல்ல போகிறீர்கள் என்று கேட்டார். பேருந்து மூலமாக தான் எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறினேன். அவர் சிரித்துக்கொண்டே, வேண்டாம் கோவிந்தராஜன், இப்போதெல்லாம் நிலைமை சரியில்லை. நான் ஒரு வாடகை காரை ஏற்பாடு செய்து தருகிறேன். அவர் பாதுகாப்பாக உங்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வார் என்றார். அவரின் பண்பையும் அன்பையும் கண்டு அவரது கையை பிடித்து மிகவும் நன்றி ஐயா என்று கூறினேன். 10 லட்சம் பணத்துடன் மீதமுள்ள நிலங்களின் பத்திரங்களுடன் நலமாக வீடு வந்து சேர்ந்தேன். என் மனைவியிடம் வங்கியில் நடந்தவைகளை கூறினேன். என் தாய் கருமாரியம்மன் நம்மை கைவிட மாட்டாள் என்று என்னை பார்த்து மகிழ்ச்சியுடன் கண்கலங்க கூறினாள். வசூல் செய்த பணத்திற்கு ஈடான பணத்தை தயார் செய்து விட்டோம். அம்மனின் வைர நகைகளுக்கு என்ன செய்வது என என் மனைவி என்னிடம் கேட்டாள். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. திருவிழாவிற்கு 2 நாட்களுக்கு முன் அம்மனுக்கு காப்பு கட்டிவிட்டால் வெளியூருக்கு செல்ல முடியாது. திருவிழாவிற்கு இன்னும் 10 நாட்கள் தானே உள்ளது. ஒன்றும் புரியவில்லை என்று கவலையில் ஆழ்ந்திருந்தேன். எங்க நான் ஒன்னு சொல்லவா என கேட்டாள் என் மனைவி யசோதா. என்ன என்றேன். உங்ககிட்ட நம்ம பையன் சின்னதுரையோட சென்னை நண்பர் குமாரோட விலாசம் இருப்பதா சொன்னீங்கல்ல, அங்க நாம நேர்ல போய் விசாரிக்கலாமே என்றாள். அப்படியே தன் மகனையும் பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன். அதுவும் சரிதான், இன்னைக்கே கிளம்புவோம். மணி 11 தானே ஆகுது. உனக்கும் எனக்கும் 2 நாளைக்கு தேவையான துணியை எடுத்துக்கோ என்றேன். மகனை பார்த்து விடுவோம் என்ற சந்தோஷத்தில் அரை மணி நேரத்தில் தயாராகிவிட்டாள். நானும் செலவுக்கு கொஞ்சம் பணம் எடுத்துக்கொண்டு வீட்டை நன்கு பூட்டிவிட்டு பக்கத்து வீட்டில் உள்ள என் நண்பரிடம் சென்னைக்கு சென்று 2 நாட்களில் வந்து விடுவதாக கூறிவிட்டு பேருந்து நிலையத்திற்கு புறப்பட்டோம். மறுநாள் விடியற்காலையில் சென்னைக்கு சென்று எப்படியோ அந்த விலாசத்தை கண்டுபிடித்து விட்டோம். வீட்டில் பெரியவர் ஒருவர் இருந்தார். அவரிடம் குமார் பற்றி கேட்க, குமார் தன் மகன்தான் என்றும் தன் பெயர் சதாசிவம் என்றும் கூறினார். நான் எங்களை பற்றி அவரிடம் கூறி என் மகன் சின்னதுரையை பார்க்க வேண்டி சென்னை வந்ததாக கூறினேன். உடனே அவர் சற்று யோசித்துவிட்டு, நீங்க முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடுங்க, அதுக்குள்ள என் மகன் வந்துடுவான், அவர்கிட்ட பேசுங்க என்றார். நானும் யசோதாவும் ஒருவர் பின் ஒருவராக குளித்து விட்டு வந்தோம். டிஃபன் கொடுத்தார் அவர் மனைவி. சாப்பிட்டு முடித்தோம். அவர் கூறியபடி அவர் மகன் குமார் வந்தான். குமாரிடம் எங்களை பற்றி கூறினார் அவர் தந்தை. அவன் அவர் தந்தையை பார்க்க நான் குமாரை பார்த்து, என்ன தம்பி என்றேன். அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல அதான் என்றான் குமார். நான் அவன் தந்தையை பார்த்து, ஐயா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லுங்க என்றேன். என் மனைவி குமாரை பார்த்து, நீ எனக்கு என் பிள்ளை சின்னதுரை மாதிரி தான், சொல்லுப்பா என்றாள். நீங்க சின்னதுரையின் அம்மாவா? நீங்க இறந்து போயிட்டதா சொன்னானே என்றான் குமார். நான் அவனுடைய கூட பிறந்த அக்கா. அவனை அவனது 10 வயதில் நாங்கள் தத்து எடுத்துக்கொண்டோம் என்றாள் என் மனைவி. நடந்ததை அப்படியே சொல்லு குமார் என்றார் அவன் தந்தை. சின்னதுரை தங்களிடம் பணம் 10 லட்சம் வாங்கியது. நீங்கள் மேற்கொண்டு தேவையான பணத்தை அம்மனின் நகைகளை அடகு வைத்து பணம் எடுத்துக்கொள்ள சொன்னது. 10 நாட்களில் தாங்கள் இந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்து தங்களிடம் தந்துவிட வேண்டும் என்று தாங்கள் கூறியது அனைத்தையும் என்னிடம் சொன்னான். நான் இது போன்ற அம்மன் நகைகளை அடகு வைத்து தொழில் ஆரம்பிக்கணுமா? உன்னால் எப்படி 10 நாட்களில் திருப்பி தர முடியும் என்று கேட்டேன். அதற்கு அவன், யார் திருப்பி தரப்போவது? அதெல்லாம் முடியாது, எனக்கு வேலையாக வேண்டும், அதனால் அப்படி கூறினேன் என்று கூறினான். அது மட்டுமல்ல, அவன் அம்மனின் நகைகளை அடகு வைக்கவில்லை, அதிகம் பணம் தேவைப்பட்டதால் விற்றுவிட்டான் என்று கூறினான் குமார். நானும் என் அப்பாவும் எவ்வளவு எடுத்து கூறியும் அவன் கேட்கவில்லை. அதனால் என்னிடம் கோபித்து கொண்டு போய்விட்டான். அவன் 5 நாட்களாக இங்கே வருவதே இல்லை என்றான் குமார். இதை கேட்டு என் மனைவி மயங்கி விழுந்தாள். ஒரு வழியாக என் மனைவியின் மயக்கத்தை தெளிய வைத்து உட்கார வைத்தோம். சின்னதுரையை வேறு எங்கே பார்ப்பது என்று கேட்டாள் என் மனைவி. அவன் ஏலம் எடுத்த கல்குவாரி எனக்கு தெரியும் என்றும் அவனை இங்கே வரவழைத்து பேசலாம் என்றும் குமார் கூறினான். நீங்கள் இங்கு வந்திருப்பதை கூறினால் வரமாட்டான், எனவே வேறு ஏதாவது காரணம் கூறி அழைத்து வருவதாக கூறினான். குமார் கூறியபடியே சின்னதுரையை அழைத்து வந்தான். எங்கள் இருவரையும் அங்கு பார்த்ததும் அப்படியே வெளவெளத்து போனான். குமாரை பார்த்து முறைத்தான். உங்களை யார் இங்க வர சொன்னது? பணம் நகையெல்லாம் திருப்பி தர முடியாது, ஊருக்கு போங்க என்றான் மிரட்டலாக. டே சின்னதுரை, யார்கிட்ட என்ன பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா என்று கேட்டாள் யசோதா. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். இப்ப பணமோ நகையோ என்கிட்ட இல்ல. நீங்க கொடுத்த பணம் பத்தல, அதனால நகைகளை வித்துட்டேன். உங்களால ஒன்னும் பண்ண முடியாது. உங்ககிட்ட தான் நிறைய நிலம் இருக்குல்ல, அதை வித்து அம்மனுக்கு நகை செஞ்சு போடுங்க என்று சின்னதுரை கூறினான். எனக்கு வந்த கோபத்தில் ஓடி சென்று பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தேன். இதை சற்றும் எதிர்பார்க்காத சின்னதுரை, நீ யாரியா என்ன அடிக்கிறதுக்கு? நான் திருப்பி அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட, ஓடி போயிடு ஊரை பார்க்க என்று பலமாக கத்தினான். என் மனைவி தடுமாறி எழுந்து சின்னதுரையை நோக்கி போனாள். டே, அவரை பார்த்து என்னடா கேட்ட? நீ யாருன்னா? நன்றி கெட்டவனே, 10 வயசுல இருந்து உன்னை தன் சொந்த பிள்ளை மாதிரி எப்படியெல்லாம் வளர்த்தாரு. நீ கேட்டதையெல்லாம் மறுப்பு சொல்லாம வாங்கி கொடுத்தாரு. நம்ம அப்பா இருந்திருந்தா கூட உனக்கு இந்த மாதிரி செல்லம் கொடுத்து வளர்த்திருக்க மாட்டாங்க. நீ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் வேணும்னு கேட்டு வாங்கி வந்தியே, போதா குறைக்கு அவங்க 10 தலைமுறையா பாதுகாத்து வந்த அம்மன் நகையை வேற கொடுத்தாரே, அவரை பார்த்தா யாருன்னு கேட்ட அவரையே நீ அடிப்பியா? எங்க அவர் மேல கை வை பார்க்கலாம், வெட்டிடுவேன் அந்த கைய. உன்னை போய் தத்து எடுத்து வளர்த்தோம் பாரு, தெருவில் போற நாயை வளர்த்திருந்தா கூட நன்றியோட இருந்திருக்கும் என்றாள் யசோதா. என்ன ஓவரா பேசிக்கிட்டே போற? இதை பார், என்கிட்ட பணமோ நகையோ இல்லை, உங்களால என்ன பண்ண முடியுமோ செஞ்சுக்கோங்க. முதல்ல 2 பேரும் இடத்தை காலி பண்ணுங்க என்று கோபத்துடன் சத்தமாக பேசினான் சின்னதுரை. குமாரின் அப்பா சதாசிவம் சின்னதுரையை பார்த்து, தம்பி நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, அவங்க பணத்தையும் அம்மனின் நகைகளையும் திருப்பி கொடுக்கிற வழியை பாரு என்றார். டே குமார், உங்க அப்பாவை அவர் வேலையை மட்டும் பார்க்க சொல்லு, வீணா என் விஷயத்துல தலையிட வேணாம்னு சொல்லு என்றான் சின்னதுரை. அதற்கு சதாசிவம், இங்க பாருங்க கோவிந்தராஜன், இவன் பேசுறது நடத்தை எதுவுமே சரியில்லை, பேசாம இவன் மேல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் என்றார். அதற்கு சின்னதுரை, கம்ப்ளைண்டா?
என் மேலையா? தாராளமா கொடுங்க. வசூல் செய்த பணத்தையும் அம்மன் நகையும் வச்சுக்கிட்டு இருந்தது அவரு. இது அந்த ஊருக்கே தெரியும். இப்ப என்கிட்ட கொடுத்தேன்னு சொன்னா இவரைத்தான் முதல்ல கைது பண்ணுவாங்க. ஊர்க்காரங்க இவரை தான் காரி துப்புவாங்க என்று கூறி சிரித்தான் சின்னதுரை. டேய் டேய் வேண்டாம்டா, இன்னும் ஒரு வார்த்தை அவரை பத்தி தப்பா பேசுனா அவ்வளவுதான், உன்னை வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு வேணா போயிடுவேன். இனிமே எங்க முகத்திலே முழிக்காத, நீ செத்து போயிட்டு தான் நினைச்சுக்கிறோம். போடா வெளியே போடா, நன்றி கெட்டவனே என்று கூறிக்கொண்டே மீண்டும் மயங்கி விழுந்தாள் யசோதா. டே குமார், இனிமேல் என்னை தேடி வராத, வந்தா நீ உன் வீட்டுக்கு திரும்ப மாட்ட என்று சொல்லிக்கொண்டே வெளியே போனான் சின்னதுரை. யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அவள் மயங்கியபடியே இருந்தாள். சதாசிவம் என்னிடம் வந்து, கோவிந்தராஜன், இப்ப என்ன பண்ண போறீங்க என்றார். நான் அவரிடம் என் நிலத்தை அடமானம் வைத்து 10 லட்சம் தயார் செய்து விட்டேன். ஆனால் அம்மன் நகைகளுக்கு தான் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று கூறினேன். திருவிழாவிற்கு இன்னும் 9 நாட்கள் தான் உள்ளது. நான் ஊருக்கு கிளம்ப வேண்டும். 2 நாட்களில் வந்து விடுவதாக கூறிவிட்டு வந்தேன். யசோதா சற்று மயக்கம் தெளிந்து எழுந்தாள். எங்க நம்ம ஊருக்கு போலாமா என்றாள். நான் சரி என்று கூறினேன். ஊருக்கு போய் அம்மனின் நகைகளுக்கு என்ன செய்வீர்கள் என்று கேட்டார் சதாசிவம். உங்களிடம் அம்மன் நகைகளின் போட்டோ ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். யோசித்தேன். எதுக்கு கேக்குறீங்க என்று என் மனைவி கேட்டாள். சொல்றேன், போட்டோ இருந்தா காட்டுங்க என்றார் குமாரின் தந்தை. என் மொபைல் போனில் சில போட்டோக்கள் உள்ளன. அதை குமாரிடம் கொடுத்து தேட சொன்னேன். ஆம், இதோ இருக்கு என்று என்னிடம் போனை தந்து, இதுவா பாருங்கள் என்றான். ஆமாம்பா, இவைகள் தான் என்று கூறி என் மனைவியிடமும் காட்டினேன். அவளும் ஆமாம் இவைகள் தான் என்றாள். மொத்தம் 6 போட்டோக்கள் இருந்தன. சதாசிவம் போட்டோக்களை பார்த்தார். கோவிந்தன் சார், இப்போ இதே நகைகளை செய்வதாக இருந்தால் எவ்வளவு பணம் வேண்டும் என்றார். நான் என் மனைவியை பார்க்க அவள் ஏன் எதற்கு என்றாள். சும்மா சொல்லுங்க என்றார் சதாசிவம். சுமாரா ஒரு 50 லட்சம் வரை ஆகலாம் என்று கூறினேன். சரி, உங்களிடம் இப்போ 50 லட்சம் இருக்கா என்று கேட்டார். நான் 10 லட்சத்திற்கே என் 5 ஏக்கர் நிலத்தை அடமானம் வைத்து பணம் ஏற்பாடு செய்ததை காலையில் தானே உங்ககிட்ட சொன்னேன் என்றேன். ஆமா சொன்னீங்க. அவர் மனைவியிடம் எல்லோருக்கும் சாப்பாடு தயார் பண்ண சொன்னார். இல்லைங்க வேணாம், நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் என்றேன். அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீ சாப்பாடு ரெடி பண்ணுமா என்றார். தப்பா எடுத்துக்க கூடாது, நான் ஒரு யோசனை சொல்லவா என்று பீடிகை போட்டார் சதாசிவம். சரி சொல்லுங்க என்றேன். எனக்கு தெரிந்த நகை செய்யும் ஆசாரி ஒருவர் இருக்கிறார். அவரிடம் இந்த போட்டோவை காட்டி கவரிங்கில் அமெரிக்கன் வைரக்கற்களை கொண்டு செய்ய சொல்லலாம். இந்த திருவிழாவிற்கு இதை வைத்து சமாளிங்கள். அடுத்த திருவிழா வருவதற்குள் பணம் ஏற்பாடு செய்து இவரிடமே பழைய நகைகளைப் போலவே தங்கத்தில் ஒரிஜினல் வைரங்களை வைத்து செய்துவிட்டு இதனை வேறு ஏதாவது கோவிலுக்கு இலவசமாக தந்துவிடுங்கள் என்றார். ஐயோ, அம்மனை ஏமாற்றலாமா? அது தவறான செயலாகுமே. தவிர கோவில் குருக்களுக்கும் கோவில் நிர்வாகிகளுக்கும் தெரிந்தால் ஊரில் நான் கௌரவமாக வாழ முடியாதே. அதைவிட நாங்கள் இருவரும் தற்கொலை செய்து கொள்கிறோம் என்றேன். என் மனைவியிடம் நீ என்னமா சொல்கிறாய் என்று கேட்டார் சதாசிவம். அவள் என்னை பார்த்தாள். நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? அம்மனின் நகைகள் உங்கள் மூதாதையர் கொடுத்தது என்று கூறினீர்கள். அதனால் கவரிங் நகைகளை பார்த்தால் கூட அவர்களுக்கு சந்தேகம் வராது. தவிர நகைகளை கோவில் குருக்களிடம் தரும்போது தங்களுக்கு எந்த விதமான பதட்டமோ தயக்கமோ வரக்கூடாது. தங்களை காப்பாற்ற எனக்கு இந்த வழியை விட்டால் வேறு வழி தெரியவில்லை என்றார் சதாசிவம். என் மனைவியின் முகத்தில் சற்று பிரகாசம் தெரிந்தது. எங்க ஐயா சொல்ற மாதிரி நம்ம கௌரவத்தை காப்பாத்த கவரிங் நகைகளை செய்து திருவிழாவுக்கு தந்துவிடலாம். திருவிழா முடிந்தவுடன் நம் எல்லா நிலங்களையும் விற்றுவிடலாம். அந்த பணத்தை கொண்டு இவர் சொல்வது போல அம்மனுக்கு தங்கத்தில் பழைய நகைகளைப் போல நல்ல ஒரிஜினல் வைரம் வைத்து செய்து விடலாம் என்று கூறினாள். என் மனைவியின் ஆறுதலான இந்த வார்த்தைகள் அந்த அம்மனே சொல்வது போல் இருந்தது. ஐயா, இப்ப நீங்க சொல்வது போல செய்வதற்கு எவ்வளவு தேவைப்படும்? உங்களுக்கு தெரிந்த நகை ஆசாரி தங்கள் மீது ஏதாவது சந்தேகப்பட்டா என்ன செய்வது என்றேன். கோவிந்தராஜன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பார்த்து கொள்கிறேன். நாம போய் நகை ஆசாரியை பார்த்து எவ்வளவு தேவைப்படும் என்று கேட்கலாம், புறப்படுங்கள் என்றார். நீங்கள் அவரிடம் எதுவும் பேச வேண்டாம், நான் பேசிக்கொள்கிறேன். நீங்க கூட வந்தா மட்டும் போதும் என்று சதாசிவம் கூற, எதற்கும் நாம் அவரிடம் நடந்த அனைத்தையும் கூறினால் நாளைக்கு நாம் ஒரிஜினல் செய்யும் போது அவர் எதுவும் கேட்கக்கூடாதல்லவா என்று கூறினேன். நீங்க வாங்க என்றார் சதாசிவம். சதாசிவம் நகையாசாரியை பார்த்து, இவர் என் நண்பர் என்று கூற ஆரம்பித்தார். உடனே அவர் என்னை பார்த்து, நீங்கள் மதுரை உசிலம்பட்டி தாய் கருமாரியம்மன் கோவிலில் தர்மகர்த்தா தானே என்றார். நான் அதிர்ச்சியில் சதாசிவத்தை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நான் லேசாக வேண்டாம் என்று தலையசைத்தேன். என்னை எப்படி உங்களுக்கு தெரியும் என்று நான் கேட்டேன். அவர், என் பெண்ணை உங்கள் ஊரில் தான் கட்டி கொடுத்திருக்கிறேன். போன வருஷம் நடந்த திருவிழாவை காண வந்திருந்தேன். அப்போது என் மகள் உங்களை பற்றியும் நீங்கள் தான் தாய் கருமாரியம்மன் கோவிலில் தர்மகர்த்தா என்று கூறினாள் என்றார். எங்கள் இருவருக்கும் மிகவும் தர்ம சங்கடமாக இருந்தது. எப்படி ஆரம்பிப்பது என்று புரியவில்லை. சொல்லுங்க, என்ன விஷயம் என்று கேட்ட நகையாசாரி, உங்கள் முகத்தில் ஏதோ சோகம் தெரிகிறதே என்றார். நான் என் போனை எடுத்து அதிலிருந்து அம்மனின் நகைகளை காண்பித்தேன். அதை பார்த்தவுடனே அவர், இதே போன்ற நகைகளை ஒரு 20 நாட்களுக்கு முன்புதான் என்னிடம் மதிப்பீடு கேட்க எனக்கு தெரிந்த பஜன்லால் மார்வாடி ஒருவர் எடுத்து வந்தார். அத்தனை விலை உயர்ந்த வைரங்கள் பதிக்கப்பட்டுள்ளது எனவும் சுமார் 50 லட்சம் வரை பெறும் என்றும் கூறினேன் என்றார் அவர். ஏன், என்ன விஷயம், ஏதாவது திருடு போய்விட்டதா என நகையாசாரி கேட்டார். அந்த நகைகள் இப்போது அவரிடம் இருக்குமா என்று சதாசிவம் கேட்டார். நகையாசாரி, நீங்கள் நடந்தவைகளை கூறினால்தான் நான் கூற முடியும் என்றார். அவரிடம் நான் நடந்த அனைத்தையும் விரிவாக விளக்கி கூறினேன். சதாசிவம் என்னையும் நகை ஆசாரியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். ஐயா, அந்த நகைகளை எனக்கு மீண்டும் கிடைக்க உதவி செய்யுங்கள். நான் எனக்கு சொந்தமான 30 ஏக்கர் நிலங்களின் பத்திரங்களை தருகிறேன். அவர் அதை அடமானமாகவோ அல்லது விலைக்கோ எடுத்துக்கொள்ளட்டும் என்றேன். ஆசாரி, அவசரம் வேண்டாம். நல்ல எண்ணம் உள்ளவர்களுக்கு தாய் கருமாரியம்மன் நல்லதே செய்வாள். நான் அவருக்கு போன் செய்து நகைகளை பற்றி கேட்டு பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு நண்பர் பஜன்லாலுக்கு போன் செய்து பேசினார். மார்வாடி பஜன்லால் அம்மனின் நகைகள் அப்படியே உள்ளதாக கூறி, எதற்காக கேட்கிறீர்கள் என கேட்டார். தான் நேரில் வந்து விவரமாக கூறுவதாக கூறினார் நகை ஆசாரி. வாங்க, நம்ம போய் சேட்டை பார்த்துட்டு பேசலாம் என்று கூறி எங்களை அழைத்து சென்றார் ஆசாரி. மார்வாடி எங்களை பார்த்து, வாங்க, நமஸ்காரம், சொல்லுங்க ஆசாரி, நகைகளை பற்றி எதுக்கு கேட்டீங்க இவர் என் நண்பர் சதாசிவம், சென்னையில தான் இருக்கார். அவர் சதாசிவத்தின் மகன் குமாரின் நண்பன், பேரு கோவிந்தராஜன். மதுரையில் உசிலம்பட்டி கிராமத்தில் கருமாரியம்மன் கோவிலின் தர்மகர்த்தா. என்ன, உசிலம்பட்டி சின்னதுரையா? நகைகளை என்கிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு போன சின்னதுரையின் அப்பாவா? கோவில் தர்மகர்த்தான்னு வேற சொல்றீங்க, என்ன சொல்ல வரீங்க, புரியலையே என்றார் சேட்டு. ஐயா, நானே விளக்கமா சொல்லிடுறேன் என்று நடந்த உண்மைகள் அனைத்தையும் பஜன்லால் சேட்டிடம் சொன்னார் கோவிந்தராஜன். சரிங்க, இப்ப நான் என்ன செய்யணும் என்று கேட்டார் பஜன்லால் சேட். நகை ஆசாரி பஜன்லாலிடம், சேட்டு, கோவிந்தராஜன் மிகவும் நல்லவர். என் பொண்ணை இவங்க ஊர் பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். இவரை பத்தி என் மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்ல விதமா தான் சொல்லியிருக்காங்க. இவரும் இவருடைய மனைவியும் மகன் மேல உள்ள பாசத்தால தான் ஊர்ல வசூல் செய்த பணத்தையும் போதாக்குறைக்கு மகனோட பிடிவாதத்தால அம்மனின் நகைகளை அடகு வைத்து பணம் ஏற்பாடு செய்து 10 நாட்களில் திருப்பி தர சொல்லி கொடுத்திருக்காரு. அவனும் இவங்க கிட்ட சரின்னு சொல்லிட்டு ஆனா உங்ககிட்ட வித்துட்டு பணம் வாங்கிட்டு போயிருக்கான். அவர் 10 லட்சத்தை ரெடி பண்ணிட்டாரு. ஆனா அம்மன் நகைகளுக்கு மட்டும் உங்க உதவி கேட்டு வந்திருக்காரு. நான் என்ன உதவி பண்ண முடியும்? 50 லட்சம் பணம் கொடுத்து தானே வாங்கியிருக்கேன் என்றார் சேட்டு. சரி சேட்டு, உங்களை தப்பா எதுவும் சொல்ல வரல, உதவி கேட்டுதான் வந்திருக்கார். அதாவது சேட்டு, இவர்கிட்ட 30 ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்து பத்திரங்களை உங்ககிட்ட அடமானமா கொடுத்துட்டு அம்மணி நகைகளை வாங்கிட்டு போய் திருவிழா நடத்திட்டு வந்து 50 லட்சத்துக்கு உண்டான நிலத்தை உங்களுக்கு விற்று விடுவதாக கூறுகிறார். அப்படி உங்களுக்கு நிலம் வேண்டாம்னு சொன்னா உங்க சம்மதத்தோடு வேறு யாருக்காவது விற்றுவிட்டு உங்களுக்கு பணம் தருவதாக கூறுகிறார். அதுவரை 50 லட்சத்திற்கு வட்டி பணமும் தருவதாக என்னிடம் கூறினார் என்று பேசி முடித்தார் நகையாசாரி. சேட்டு யோசித்தார். நகை ஆசாரியை எனக்கு 25 வருடங்களாக தெரியும். இதுவரை அவர் என்னிடம் எந்த விதமான உதவியும் கேட்டதில்லை. அவரை நம்பி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். என்ன சொல்றீங்க ஆசாரி என்றார் பஜன்லால் சேட். மனுஷனை மனுஷன் நம்பிதான் ஆக வேண்டும் சேட்டு. கோவிந்தராஜன் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்ததால் தான் அவரை இங்கு அழைத்து வந்தேன். நீங்க தாராளமா இவருக்கு இவர் கேட்டபடியே உதவி பண்ணுங்க. கருமாரியம்மன் நல்லவங்களை சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டாள். இல்லைன்னா இவர் என் நண்பர் சதாசிவம் பார்க்க, சதாசிவம் என்கிட்ட அழைத்து வர, நான் உங்ககிட்ட நகை இருக்கும் விவரம் சொல்ல என்று தொடர்ந்து கூற எல்லோருடைய முகத்திலும் ஒரு சந்தோஷம் உண்டானது. நான் கூறியபடியே அன்றே மதுரைக்கு கிளம்பி மறுநாள் என் நிலப்பத்திரங்களை கொண்டு வந்து சதாசிவம் மற்றும் நகை ஆசாரி முன்னிலையில் பஜன்லால் சேட் அவர்களிடம் தந்து அம்மணி நகைகளை பெற்றுக்கொண்டேன். எங்கள் ஊர் திருவிழாவிற்கு வருமாறு மூவரையும் அழைத்தேன். அவசியம் வருவதாக கூறினார்கள். சதாசிவம், நகை ஆசாரி, பஜன்லால் சேட் மூவரும் திருவிழாவில் கலந்து கொண்டனர். திருவிழா இனிதாக நடந்து முடிந்தது. நான் பஜன்லாலை பார்த்து, நிலங்கள் தங்களுக்கு தேவையா அல்லது விற்பனைக்கு ஏற்பாடுகள் செய்யட்டுமா என்று கேட்டேன். அதற்கு அவர் ஒரு மாதம் கழித்து சொல்வதாக கூறினார். உங்கள் விருப்பம். நீங்கள் செய்த உதவினால் தான் திருவிழா நடந்தேறியது. இந்த உதவியை நான் என் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன் என்று கூறியவுடன், உங்கள் ஊர் மக்கள் உங்களின் மேல் நல்ல மரியாதை வைத்துள்ளனர். அதை இந்த திருவிழாவில் நேராக பார்த்தேன் என்றார் பஜன்லால் சேட். திருவிழா முடிந்து ஒரு மாதம் கழித்து சின்னதுரை ஒரு விபத்தில் இறந்து விட்டதாக கூறி அவனுடைய கல்குவாரியின் மற்றொரு பங்குதாரர் சங்கர் என்பவர் என்னிடம் வந்து கூறினார். அதனால் எனக்கும் என் மனைவிக்கும் எந்த விதமான சலனமோ அனுதாபமோ ஏற்படவில்லை. சரி, அதற்கு என்ன என்று கேட்டேன். என்னங்க, உங்க பையன் இறந்துட்டான்னு சொல்றேன், நீங்க அதுக்கு என்னன்னு கேக்குறீங்க என சங்கர் கேட்க, எங்களை பொறுத்தவரை அவன் செத்து 60 நாட்களுக்கு மேல் ஆச்சு என்றோம். அவன் உடலை ஏதாவது மருத்துவக் கல்லூரிக்கு கொடுத்துடுங்க, அங்க படிக்கிற பசங்களுக்கு அவன் உடல் ஆராய்ச்சி செய்யவாவது பயன்படட்டும் என்றேன் மிகுந்த வெறுப்புடன். சரிங்க, அப்படியே செய்கிறேன். ஏன்னா அவன் என்கிட்ட கூட எத்தனை நாளா மரியாதை இல்லாம தான் நடந்துக்கிட்டான். நீங்க சொல்றது தான் சரி என்று கூறி சென்றான். சின்னதுரை என்கிட்ட கொடுத்த பணத்தை அடுத்த வாரம் கொண்டு வந்து தருகிறேன் என்று கூறி சென்றான் சங்கர். அடுத்த வாரம் அவன் கூறியபடியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான். ஐயா, சின்னதுரை என்கிட்ட கொடுத்தது 50 லட்சம் தான். இந்த 2 மாதத்திலே வந்த லாபம் 10 லட்சம், ஆக 60 லட்சம் இந்த பையில் இருக்கிறது என்று கூறி என் கையில் கொடுத்தான் சங்கர். அதில் 60 லட்சம் இருந்தது. நான் கொடுத்த 10 லட்சம், அம்மனின் நகை விற்றதில் வந்த 50 லட்சம், ஆக 60 லட்சம். தாய் கருமாரியம்மனின் கணக்கு சரியாகத்தான் இருக்கிறது. அன்றே சதாசிவம் மற்றும் நகை ஆசாரியையும் அழைத்து கொண்டு பஜன்லால் சேட் அவர்களிடம் சென்று சின்னத்துறைக்கு நடந்த விபத்தையும் அதன் மூலம் கிடைத்த 60 லட்சம் பற்றியும் கூறினேன். கடவுளை யாரும் ஏமாற்ற முடியாது கோவிந்தராஜ். நல்லவர்களுக்கு நல்லது செய்வார், கெட்டவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். நீங்க ரொம்ப நல்லவர் கோவிந்தராஜன், வட்டி பணம் எதுவும் வேண்டாம் என கூறி 50 லட்சம் மட்டும் பெற்றுக்கொண்டு என் நிலப்பத்திரங்களை என்னிடமே கொடுத்து விட்டார். நல்லவர்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டார். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.